ஜல்லிக்கட்டில் ரத்தம் சிந்தி சிந்தி மண் சிவந்தது. சிவந்த மண்ணில் வியர்வை சிந்தி சிந்தி வீரம் விளைந்தது. தமிழினத்தின் அடையாளமே வீரம்தான், மறந்து விடாதே. இன்று அடையாளத்தை அழித்துவிட்டு நாளை எதை அடையப் போகிறோம்? தடை என்பது குற்றத்திற்கும் சட்டத்திற்கும் தான், வீரத்திற்கும் மானத்திற்கும் அல்ல. தமிழன் ஜல்லிக்கட்டு விளையாட்டிற்காக போராடவில்லை. எம் குணத்தின் வீரத்திற்காகவும் இனத்தின் மானத்திற்காகவும் போராடுகிறான். புரிந்து கொள்ளுங்கள் மத்தியமே மாநிலமே. மண்ணையும் மனிதனையும் வைத்து அரசியல் செய்துவிட்டனர் கரை வேட்டி கட்டியவர்கள். இன்று நம் அடையாளத்தை அழித்து அரசியல் செய்ய நினைத்து விட்டனர் கோட் சூட் போட்டவர்கள். கேட்க ஆச்சரியமாக இருந்தாலும் தடையினை முளையிலேயே கில்லாவிட்டால் பெரும் அலட்சியமாக மாறும். ஆம், பாலுக்கு பசுவுமாய் களத்துக்கு காளையுமாய் தான் மாடுகளை வளர்த்து வந்தோம். களம் இல்லா இடத்தில் காளைக்கு என்ன வேலை? காளை இல்லாமல் பசுவின் மடிக்குதான் என்ன வேலை? ஒரு நாள் படிப்படியாய் பசுக்கள் குறைந்து போகும். அன்று ஒரேடியாய் காளைகள் அழிந்து போகும். இந்த குறைவிற்கும் அழிவிற்கும் பரிசாய் அன்று பஞ்சம் வரும். பாலிற்கு அந்நியன் ஒருவன் தஞ்சம் கொடுப்பான். பசும் பாலுடன் அன்று அவனிடம் மீண்டும் குனிவோம். ஆண்மையை ஆளுமையை இழந்த அடிமையாய். இப்படியெல்லாம் நடக்குமா என்று சிலருக்கு சிரிப்பு வரலாம், சிலருக்கு சிலிர்ப்பு வரலாம். சிரிக்கும் அறிவு குருடர்களே, இதை நினைத்துப் பாருங்கள். ஆண்டாண்டு காலம் ஆண்டு வந்த நம் பாரத மண்ணை நாலாறு நாட்களில் வெள்ளையனிடம் எப்படி கொடுத்தோம்? உடலும் உயிருமாய் வாழ்ந்து வந்த ஈழ மண்ணை சிங்களனிடம் எப்படி கொடுத்தோம்? ஊற்றிலும் ஆற்றிலும் பொங்கி வந்த தண்ணீரை 5க்கும் 10க்கும் விலையாக மாற்றி பாட்டிலுக்குள் எப்படி அடைத்தோம்? யோசித்துப் பார். பாலுக்காக நாம் அந்நியனிடம் நாம் கை நீட்டி பிச்சை கேட்கும் நாள் உன் கண்ணிற்கு தெரியும். இது இன்று நாம் போட்ட கணக்கல்ல, அன்று நம் முன்னோர்கள் போட்ட கணக்காகும். மாடுகளை நாம் மறவாதிருக்க அவர்களை கடவுளாக்கினார்கள். பகுத்தறிவாளன் இந்த சூழ்ச்சியை எப்படியும் அறிந்து விடுவான் என்று மாடுகளை நம் இனத்தின் வீரத்தின் அடையாளமாக்கினார்கள். நாடு கெட்டுப் போவதை தடுக்க பக்கில்லாதவர்கள் ஜல்லிக்கட்டு போவதை தடுக்க வரிந்து கட்டுகிறார்கள். அடிமாட்டிற்கும் பிடிமாட்டிற்கும் பாகுபாடு தெரியாத பகுத்தறிவாளனே, மாட்டை அழிப்பவனை தூண்டுவதும் வளர்ப்பவனை சீண்டுவதும் தான் கோழையான உன் வேலையா? எங்கோ ஒளிந்து கொண்டு தடை கேட்கும் ஐந்தறிவு கூட்டங்களே, தப்பி தவறிக்கூட எங்கள் ஊரு பக்கம் வந்து விடாதே. அலங்காநல்லூர் பாலமேட்டில் நாங்கள் உங்களை சும்மா விட்டாலும் எங்கள் மாடுகள் உங்களை சும்மா விடாது. அதில் என்ன ஆச்சரியம்? அவையும் வீர பரம்பரை தானே. எம் பரம்பரை தமிழ் பரம்பரை. அடக்கி ஆண்ட கூட்டம் அடங்கி போக மாட்டோம். ஊழல் செய்யும் அளவிற்கு பணம் விளையாடாத வெறும் வீர விளையாட்டுதானே என்று குருடாகிவிட்டதா கட்சி கொடிகளின் கண்கள்?
விலங்கின் உயிருக்காக தடை என்றால் வெறும் நம் ருசிக்காக லட்சக்கணக்கில் மடியும் மாடுகளுக்கு இல்லையா உயிர்? மாட்டிற்கு சாராயம் ஊற்றுவதால் தடை என்றால் மனிதனுக்கு சாராயம் ஊற்றித் தரும் அரசிற்கும் அரசாங்கத்திற்கும் இல்லையா தடை? மக்களின் நலன் கருதி மதுக்கடை நேரத்தை குறைக்கும் உங்களால் ஒரு இன வீர அடையாளத்தின் நலன் கருதி விழாவை நடத்த முடியாதா உங்களால்? பணத்திற்காக மலம் தின்னும் அரசியல் பிணங்கள் இருக்கையில் தமிழ் மெல்லச் சாகாது, வேகமாக செத்துவிடுமோ என்ற அச்சம் எழுகிறது.